Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kaithi படத்தோட பார்ட் 2 வந்து அடுத்ததாக ஷூட் பண்ண போகிறாங்க லோகேஷோட டேரக்ஷன்லேருந்து. இதுக்கு அடுத்ததாக வந்து kaithi 2 தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க. இந்த படத்தோட கதை வந்து எப்படி நடக்க போகுது, எந்த டைம் லைனில் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு அப்டேட்டாக நான் கொண்டு வந்திருக்கேன். vikram படத்துக்கும் லியோ படத்துக்கும் நடுவில் இந்த கதை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ரோலெக்ஸோட ஹண்ட்டு லியோவோட கிளைமேக்ஸுக்கும் நடுவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படிப்பட்ட படமாக இது இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம்ப்பா. இந்த படத்தில் வந்து டில்லி ரோலெக்ஸ் வந்து ஃபேஸ் ஆஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, கமல்ஹாசனும் கேமியோ பண்ணுவார் இந்த படத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது. இந்த படத்தோட ஷூட்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அஃபிஷியலாக ஒரு announcement கொடுத்துட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு இருக்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.